இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய ஐயா ராமகிருஷ்ணன் அவர்களே, அனைத்து அமைப்புகளுடைய முக்கிய பிரமுகர்களே, ஆதித்தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகின்ற இந்த போராட்டம் என்பது, கருப்பு கொடி போராட்டம் என்பது நம்முடைய தமிழ் உணர்வாளர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு, அந்த ஒற்றை நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே விவேகானந்தர் பாறையிலே நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு அவர் தியானம் செய்யவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவேகானந்தர் அவர்கள் தனக்கு பிடித்த உணவுகளிலேயே மாட்டுக்கறி உணவுதான் எனக்கு மிகவும் பிடித்த உணவு என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவர் தான் விவேகானந்தர் அவர்கள். அவர் உண்மையாகவே ஒரு இந்துத்துவ சிந்தனையாளர் கிடையாது, அவர் ஒரு ஆன்மீகவாதிதான். ஆனால் எந்த இடத்திலும் பிற மதங்களை அவர் தூக்கி பிடிக்கின்ற நபர் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிலைமையிலே விவேகானந்தர் பாறையில் அவர் தியானம் செய்ய வருவது என்பது விவேகானந்தருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழுக்காக, அவமானமாக தான் நான் பார்க்கிறேன். விவேகானந்தர் பாறையிலே கால் வைப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? இல்லை நண்பர்களே. ஆகவே நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு விவேகானந்தர் பாறையிலே அமர்ந்து அவர் தியானம் செய்யவிருக்கிறார் என்கிற செய்தி என்பது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு இழிவை, அவமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தியாக தான் நாம் பார்க்க வேண்டும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, அவருடைய செய்தி என்பது வி.கே. பாண்டியன் என்கிற ஒரு IAS அதிகாரி, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆனால் ஒரிசாவில் முதலமைச்சருடைய தனி செயலாளராக அவர் இருந்து வருகிறார். அவர் நீண்ட காலமாக இருந்து வருகிறார். ஆனால் வி.கே. பாண்டியனை இன்றைக்கு குறிவைத்து பேசுகின்ற வகையிலே வி.கே. பாண்டியன் சாவியை எடுத்து சென்று விட்டார், பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை வி.கே. பாண்டியன் எடுத்து சென்று விட்டார் என்று சொன்னால் அது பாண்டியன் என்கிற ஒரு தனிப்பட்ட நபர் சார்ந்த ஒரு அரசியலாக போயிருக்கும். ஆனால் இவர்கள் சொன்ன செய்தி என்ன? பாண்டியனை விட்டுவிட்டு நரேந்திர மோடி சொல்லுகிறார், இந்த சாவி என்பது தமிழ்நாட்டில ஒளிந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையுமே இழிவுபடுத்துகின்ற வகையில் தமிழர்கள் என்று சொன்னால் சாவி எடுத்துச் செல்லக்கூடிய திருடர்கள் என்கிற பார்வையிலே அவருடைய அந்த செய்தி என்பது இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன் பாண்டியனை இவர் குறிவைக்கிறார் என்பதை நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், பாண்டியன் அவர்கள் இங்கிருக்கின்ற திராவிட சிந்தனையோடு சென்ற ஒரு IAS அதிகாரி. அவர் ஒரிசாவுக்கு சென்றாலும் கூட திராவிட இயக்க சிந்தனைகளை, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை ஒரு முற்போக்கு மாநிலமாக ஒரிசாவை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பாண்டியன் செயல்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பாண்டியன் குறிவைத்து தாக்கப்படுகிறார். ஆக பாண்டியன் மீதான தாக்குதல் என்பது திராவிட இயக்க சிந்தனையின் மீதான தாக்கு என்பதாக தான் நாம் பார்க்க வேண்டும் தோழர்களே. ஆக அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியின் மீது மட்டுமல்ல, ஒரு தமிழ் இனத்தின் மீது ஒரு வன்மத்தை எந்த அளவிற்கு நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த அவருடைய நடவடிக்கை என்பது இருக்கிறது. சரி, எல்லாம் முடிந்து விட்டது. இப்பொழுது தேர்தலும் முடிந்து விட்டது. கடைசி கட்டத்தில் அவர் இன்றைக்கு விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் செய்வதற்காக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த செய்தியை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். ஏன் இந்தியாவில் இருக்கின்ற எந்த மாநிலத்தையும் அவர் கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் தமிழ்நாட்டில் வந்து ஏன் இத்தகைய தியானத்தை செய்கிறார் என்று சொன்னால் அங்குதான் நாம் கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டை ஒன்றுமில்லாமல் பார்க்க போகிறீர்கள், தமிழ்நாடை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என்கிற வகையிலே ஒருவேளை சூளுரை எடுப்பதற்காக நரேந்திர மோடி இங்கே வரப்போகிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் நண்பர்களே. சூரிய உதயம் என்பது கன்னியாகுமரியில மிக அழகாக இருக்கும். ஆனால் சூரிய உதயம் மட்டுமே அழகாக இருக்காது, சூரிய அஸ்தமனம் என்பதும் கன்னியாகுமரி அழகாக இருக்கும். மோடியுடைய அஸ்தமனம், பிஜேபியுடைய அஸ்தமனம் கன்னியாகுமரியில் முடிய போகிறது என்பதைத்தான் இன்றைக்கு அவருடைய தியானம் என்பது சுட்டிக்காட்டுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த உணவு பீப் என்பதுதான், மாட்டுக்கறி என்பதுதான் என்று சொன்ன விவேகானந்தர் பாறையிலே நீங்கள் தியானம் இருக்க போகிறீர்கள் என்று சொன்னால் விவேகானந்தருடைய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் அரசியல் வேறு, அவருடைய அரசியலை மறைத்துவிட்டு மோடி அதன் மீது ஏறி அமர்ந்து செய்ய நினைக்கிறார். ஒருபோதும் மோடியினுடைய அரசியல் எடுபடாது. உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. உங்களுடைய நாட்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். இன்னும் 4-5 நாட்களிலே உங்களுடைய அரசியல் அஸ்தமனம் ஆகப் போகிறது. அதை வைத்துதான் இன்றைக்கு இந்தியாவுடைய அடுத்த கட்ட விடுதலை போராட்டம் தொடங்கவிருக்கிறது. ஆகவே இது ஒரு எதிர்ப்புக்கான பதிவு. ஐயா ராமகிருஷ்ணன் அவர்கள் அழைக்கும் பொழுது உண்மையாகவே தியானம் செய்ய மோடி வருகிறார் என்று சொன்ன உடனேயே ஏன் மோடி தமிழகத்திற்கு வருகிறார் என்று நினைக்கின்ற பொழுது, ஏதாவது எதிர்ப்பை பதிவு செய்யலாமே என்று நினைக்கின்ற பொழுது ஐயா அவர்கள் அழைத்தது உண்மையாகவே ஒரு சரியான நேரத்திலே சரியான எதிர்ப்பை தமிழ்நாட்டிலே பதிவு செய்ய வேண்டும் என்கிற ஒரு மூத்த தலைவருடைய அழைப்பு என்பது தமிழ்நாட்டுடைய குரலாக ஒலிக்கிறது. நரேந்திர மோடி அவர்களே, உங்களுடைய இந்த தியானம் தான் உங்களுடைய அரசியல் அஸ்தமனத்திற்கான வழிவகுக்கிறது, உலக நாடுகள் அனைத்தும் சொல்லப் போகிறது என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துடைய அன்பு தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.